ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், வளைந்து கொடுக்கும் நம்பிக்கையின் தசைகள். நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள், ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன். சங்கீதம் நாற்பத்தி ஆறாவது அதிகாரம் பத்தாவது வசனம். ஒரு தேவ மைந்தன் சோச்சில் டிக்சன் என்பவர் இப்படி எழுதுகின்றார். மிருகக்காட்சி சாலைக்கு ஒரு பயணத்தின் போது கரடியின், அதாவது மரங்களில் வாழும் ஒரு மெதுவாக நகரும் வெப்பமண்டல அமெரிக்க பாலூட்டி அது. அதன் அருகில் ஓய்வெடுக்க நிறுத்தினேன் எனது காரை. அந்த உயிரினம் தலைகீழாக தொங்கியது. அது முற்றிலும் அமைதியாக இருப்பது போல் இருந்தது. நான் பெருமூச்சு விட்டேன். எனது உடல்நல பிரச்சனைகள் காரணமாக நான் அமைதியாய் இருந்தேன். எதையாவது நான் செய்ய வேண்டும் என்று தீவிரமாக விரும்பினேன். என்னுடைய இயலாமையை எண்ணி வேதனையடைந்த நான் மிகவும் பலவீனமானவன் என்கிற எண்ணத்தை நிறுத்த ஏங்கினேன். ஆனால் கரடியை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அது ஒரு கையை நீட்டி அருகிலுள்ள கிளையை பிடித்து அதில் மீண்டும் அசையாமல் நின்றிருப்பதை நான் கவனித்தேன். அசையாமல் இருப்பதற்கு ஒரு வலிமை தேவை. அங்கேயே நான் நின்றிருப்பதற்கோ அல்லது மெல்லமாய் நகர்வதற்கோ ஒரு அபார வலிமை தேவைப்படும். என் வாழ்க்கையின் ஒவ்வொரு இக்கட்டான தருணத்திலும் தேவனை நம்புவதற்கு எனக்கு இயற்கைக்கு அப்பாற்பட்ட பலன் தேவைப்படுகிறது. சங்கீதம் நாற்பத்தி ஆறாம் அதிகாரத்தில் தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர், வசனம் ஒன்று என்று சங்கீதக்காரன் எழுதுகிறான். நம்மை சுற்றி என்ன நடந்தாலும் சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், வசனம் ஏழு. சங்கீதக்காரன் இந்த உண்மையை உறுதியுடன் மீண்டும் கூறுகிறார். வசனம் பதினொன்று. அசையாமல் நின்றிருக்கும் கரடியைப் போலவே நமது அன்றாட சாகசங்களுக்கு மெதுவான நடைகள் மற்றும் நீடிய பொறுமையும் சாத்தியமற்றது போல் தோன்றும். நாம் தேவனின் மாறாத தன்மையை நம்பியிருக்கும் பொழுது அவர் நமக்கு எது சரியென்று தீர்மானிக்கும் அவருடைய பலத்தை சார்ந்து நாம் இருக்க முடியும். நாம் துன்பங்களை தொடர்ந்து போராடினாலும் அல்லது காத்திருப்புடன் போராடினாலும் தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். நாம் பலனுள்ளவர்களாய் உணராவிட்டாலும் அவர் நம் நம்பிக்கையின் தசைகளை வளைக்க உதவுவார். அமைதியான ஒரு பருவத்தில் தேவனின் வல்லமை உங்களை எவ்வாறு மேம்படுத்துகிறது என்பதை நீங்கள் எப்படி அனுபவித்தீர்கள்? நீங்கள் பலமுள்ளவர்களாய் உணராத போதும் அவருடைய மாறாத தன்மையின் மீது நம்பிக்கை வைக்கும் பொழுது அது எவ்விதத்தில் நம்மை தொடர்ந்து முன்னேற உதவும். சர்வ வல்லமையுள்ள தேவனே, உம்மை என் பலனாக நம்பி என் நம்பிக்கையின் தசைகளை வளைக்க எங்களுக்கு உதவும் என்று நாம் ஜெபிக்கலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.